கிறிஸ்துவில் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியிலும் இந்த நற்செய்தி முழக்கத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லாதவாறு ஆண்டவர் இயேசு இந்த நாளை ஒருங்கிணைத்து தந்தமைக்காக இறைவனை நன்றியோடு நினைக்கின்றேன். இது ஒரு ஆனந்தமான பொழுது, இது ஒரு ஆசீர்வாதமான நாள். இந்த ஆனந்தமான பொழுதை, இந்த ஆசீர்வாதமான நாளை அழகுபடுத்துவதற்காக ஆலயத்திலே அமர்ந்திருக்கும் அன்பு செல்வங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்துவரசரின் பங்கு குடும்ப விழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கையை குலுக்கி திருவிழா நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருமே சொல்லுங்கள், நல்ல இன்முகத்தோடு சந்தோஷத்தோடு திருவிழா நல்வாழ்த்துக்கள் எல்லாருமே. போதும் அம்மா, போதும், விட்டுருங்க, இல்லைன்னா மோதிரம் காணாமல் போயிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. எப்படி எப்படி எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. அந்த வகையிலே இன்னுயிரை இந்த உலகத்திற்கு ஏற்றுக்கொள்வதற்காக தன்னுயிரை பொருள்படுத்தாமல் இறைவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய திட்டத்தை பொருள்படுத்தாமல் இறை திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்து இறை திட்டத்திலே முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்து சில பெண்கள் தான் இன்று வரலாறில் வாசிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையிலே இன்று நாம் இறை வார்த்தையிலேயே வாசித்து கேட்டோம். இயேசுவினுடைய சில சீடர்கள் இருந்தார்கள். அது ஆண் சீடர்கள் அல்ல, அது பெண் சீடர்கள். இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்தில் பெண்களுக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை இன்றைய வாசகமானது அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நமக்கு தெரியும், இயேசு வாழ்ந்த காலகட்டம் என்பது பெண்கள் அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. பெண்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. பெண்கள் ஓரங்கட்டப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் இயேசுவிற்கு சில பெண் சீடர்கள் இருந்தார்கள் என்று இன்று நற்செய்தி வாசகமானது அழகாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பெண்களும் இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகமானது நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. பாருங்கள், முன்னாடியெல்லாம் வந்து பெண்கள்னாலே வந்து ஒரு பேடி சொப்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பெண்களுக்கு அதிகமான உரிமைகள் வழங்கப்படுகின்றது. பெண்களுக்கு அதிகமான இடம் இன்று இந்த சமுதாயத்திலே வழங்கப்படுகின்றது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அப்படியாக இல்லை. பெண்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. ஆனால் அந்த தருணத்திலும் கூட பாருங்கள், ஆண்டவருடைய இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்தில் இந்த பெண்களும் பங்கு கொண்டு இருக்கின்றார்கள் என்பதிலே எள்ளளவும் சந்தேகமும் இல்லை. முன்னாடியெல்லாம் வந்து நான் 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப ஒரு டீச்சர் இருந்தாங்க. அந்த டீச்சர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வந்து நம்ம ஸ்கூலில் ஏதாவது வகுப்பறையில் ஏதாவது சேட்டை பண்ணியாச்சுன்னா உடனே சொல்லுவாங்க, அஜின் அமைதியாக இருந்துடு, அலைனா எங்கே பிடிச்சி பொண்ணுங்க நடுவில் போய் பிடிச்சி உட்கார வைப்பேன். பொண்ணுங்க சைடில் பக்கத்தில் கிடையாது, பொண்ணுங்க நடுவில் போய் உட்கார வைப்பேன். மறுபடியும் சொல்லுவாங்க, சேட்டை பண்ணாத அமைதியாக இருந்துரு, பொண்ணுங்க நடுவில் போய் உட்கார வைப்போம். மூணாம் வாட்டி இப்படி சொல்கிறாங்க. எனக்கு கோபம் வந்துருச்சு. நான் சொன்னேன், சும்மா இருங்க டீச்சர், எவ்வளோ நாளாக இப்படி ஆசை காட்டி ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. பாருங்கள், பெண்கள் அன்றைய காலகட்டத்தில் ஒரு பேடி சொப்பனமாக இருந்தார்கள். ஆனால் இன்று அப்படி இருக்கின்றார்களா? ஆண்களுக்கு யாராவது மகளிர் விடுதலை விடியல் பயணத்தில் வந்து பயணம் செய்ய முடியுமா? இல்லை, பெண்களுக்கு தான் பயணம் செய்ய முடியும். முன்னாடி வந்து ஒரு வீட்டில் வந்து துணி வாங்க போகிறாங்கன்னா, ஜவுளி கடைக்கு போகிறாங்கன்னா பெண்களில் யாராவது ஒரு ஆள் போவாங்க. இப்போ வந்து ஃப்ரீ பஸ் ஆனதுனால அப்படி ஓகோன்னு சொல்லிட்டு என்ன டூருக்கு போகிற மாதிரி அப்படியே போகிறது. பாருங்கள், அன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் பெண்கள் மீட்பின் திட்டத்தில் இருந்தார்கள். இன்று அன்றைய அடிமை நிலைகள் எல்லாம் மாறி ஆண்டவர் இயேசுவினுடைய இறப்பின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் பெண்களுடைய வாழ்க்கை உரிமை வாழ்க்கையாக மாறப்படுகின்றது. உரிமை ஏராளமாக பெண்களுக்கு இன்று கொடுக்கப்படுகிறது என்பதிலே எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆண்களுக்கு நிகரான ஒரு சம உரிமை, சம இடமானது பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அது எந்த இடத்தில் ஆனாலும் சரி, குடும்பங்களில் ஆனாலும் சரி, சமுதாயத்தில் ஆனாலும் சரி, பங்கு தளங்களில் ஆனாலும் சரி, ஆண்களுக்கு நிகரான ஒரு இடம் கொடுக்கப்படுகின்றது. இனி பாருங்கள், இனியும் சில கதாபாத்திரங்கள் உண்டு. அன்னை மரியாள் நமக்கு தெரியும், மீட்பின் திட்டத்திலே பங்கு கொண்டிருந்த முதல் பெண். பாருங்கள், எப்படி அவள் மீட்பின் திட்டத்திலே அவள் பங்கு கொள்கின்றார் என்றால், தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கென்று ஏராளமான திட்டங்கள் இருக்கின்றது, தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கென்று ஏராளமான எண்ணங்களும் ஏக்கங்களும் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய தூதனுடைய அழைப்பு வந்த பொழுது, அழைப்பு வருகின்ற அடுத்த மாத்திரத்திலே ஆமீன் என்று கூறி தன்னை அடிபணிய வைத்து மீட்பின் திட்டத்திலே அவளை ஆண்டவர் இயேசுவோடு இறுதி வரை பயணம் செய்கின்றார். கானாவூரில் மட்டுமல்ல, கானாவூர் கல்யாண வீட்டில் மட்டுமல்ல, கல்வாரி சிலுவையின் கீழிலும் அவள் பயணம் கொண்டாள். இதுவும் மீட்பின் திட்டத்திலே ஆண்டவர் இயேசு அவளை பயன்படுத்துகின்றார். மகதல மரியா தான் இயேசு உயிர்த்தெழுந்த உடனே முதல்ல வந்து யாருக்கு காட்சி கொடுக்கிறாரு? யாருக்கு?
யாருக்கு? ராணி அக்காளுக்கா? மகதல மரியாவுக்கு. ஏன் ஒரு பெண்ணிற்கு காட்சி கொடுக்கின்றார்? ஏன்னா வந்து சீடர்கள் இத்தனை பேர் கூட இருக்கிறாங்க, எத்தனையோ நாட்கள் வாழ்ந்த சீடர்கள் கூட இருக்கிறாங்க, எத்தனையோ நாட்கள் அவரோடு உடன் பயணித்தவர்கள் இருக்கிறார்கள், சீடர்கள் இருக்கின்றார்கள், அவருடைய தாய் இருக்கின்றார். இவர்கள் அனைத்தையும் அனைவருக்கும் அப்பாற்பட்டு ஏன் ஒரு பெண்ணிற்கு ஆண்டவர் இயேசு முதலிலே காட்சி கொடுக்கிறார் தெரியுமா? ஏன்னா பெண்கள்கிட்ட ஒரு காரியம் சொன்னா உடனே என்ன செய்யும்? அது காட்டு தீ போல சீக்கிரமா பரவும். அப்படி கிடையாது. பாருங்கள், ஏன் ஆண்டவர் இயேசு மகதல மரியாவுக்கு காட்சி கொடுக்கிறார் என்றால் அதற்கு காரணம் உண்டு. ஆண்டவர் இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்திலே மகதல மரியாவுக்கும் ஒரு தனிப்பட்ட இடம் இருந்தது, பெண்களுக்கும் ஒரு தனிப்பட்ட இடம் இருந்தது. சில திட்டங்கள் நடைபெறுவதற்கு அப்படிப்பட்ட பெண்களும் தேவையான ஒன்றாக அன்றைய காலகட்டத்தில் இருந்தார்கள். அதனால் தான் ஆண்டவர் இயேசு பெண்களுக்கு அந்த இடத்திலே முன்னுரிமை கொடுக்கின்றார். மகதல மரியாவையும் மீட்பின் திட்டத்திலே அவர் அழைத்து வருகின்றார் என்பதிலே சந்தேகமில்லை. இனியும் ஏறக்குறைய எத்தனையோ கதாபாத்திரங்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்திலே பெண்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். பாருங்கள், ஒரு பெண்மணி நமக்கு தெரியும், கிணற்றிலே தண்ணீர் எடுக்க வருகின்றாள். தண்ணீர் எடுக்க வருகின்ற பொழுது அந்த நேரத்திலே அவள் நண்பகல் நேரத்திலே வருகின்றாள். ஏன் அவள் நண்பகல் நேரத்திலே வருகின்றாள் என்றால் அவள் அந்த சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டிருந்தாள். நண்பகல் நேரத்திலே சாதாரணமாக யாருமே தண்ணீர் எடுக்க வருவது வழக்கமில்லை. வழக்கத்துக்கு மாறாக இவர் வழக்கம் போல் என்ன செய்கின்றாள், 12 மணிக்கு தண்ணீர் எடுக்க வருகின்றாள் நண்பகல். அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு அவளை பார்க்கின்றார். பார்த்துவிட்டு அவளுடைய பழைய வாழ்க்கைகளை எல்லாம் அறிக்கையிடுகின்றார். அறிக்கையிட்டு அவள் என்ன செய்கின்றாள், அவளுக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாகின்றது. அவள் என்ன செய்கின்றார், அவள் சுமந்து வந்த குடத்தையும் விட்டுவிட்டு ஓடி சென்று நகரத்திலே ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிக்கையிடுகின்றார். இதோ பாருங்கள், நான் செய்த அனைத்தையும் அக்குவேர் ஆணிவேராக எனக்கு சொல்லிய ஒரு நபர் இருக்கிறார், அவர்தான் மிசிகா என்று அன்று முதல் அந்த ஊரிலே நற்செய்தி அறிவிக்கின்ற ஒரு பெண்ணாக மாறுகின்றார். பாருங்கள், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. இன்று பெண்கள் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்று அந்த பெண்மணியானவள் சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்டாள், ஓரங்கட்டப்பட்டாள். ஆனால் அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் இயேசு அவளை கண்டுகொண்டார். சமுதாயத்தினுடைய பார்வை அல்ல ஆண்டவர் இயேசுவினுடைய பார்வை, சமுதாயத்தினுடைய எண்ணங்கள் அல்ல ஆண்டவர் இயேசுவினுடைய எண்ணம். சாதாரண ஒரு பெண்மணியாக அவளை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவளை அப்படியாக பார்க்கவில்லை, ஒதுக்குகின்றவளாக பார்க்கவில்லை, ஓரங்கட்டப்பட்ட ஒரு பெண்மணியாக அவளை பார்க்கவில்லை. மீட்பின் திட்டத்திலே நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அந்த இடத்திலே அவரை பார்க்கின்றார் என்பதிலே சந்தேகமில்லை. இனி பாருங்கள், எப்படி நானும் இந்த மீட்பின் திட்டத்திலே இந்த பட்டியலிலே நானும் என்னுடைய வாழ்க்கையிலே அந்த பட்டியலிலே பெயரை எழுதலாம். பாருங்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் மீட்பின் திட்டத்திற்கு எந்த அளவிற்கு ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருக்கின்றேன்? நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த மீட்பின் திட்டத்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலைகளிலும் நான் ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிட வேண்டும். என்னுடைய செயல்பாடுகளிலெல்லாம் நான் ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிட வேண்டும். வெறும் வார்த்தைகள் வழியாக மட்டுமல்ல, வாழ்க்கைகள் வழியாகவும் நான் ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிடுகின்ற பொழுது நிச்சயமாக நானும் இப்படிப்பட்ட மீட்பின் திட்டத்திலே பங்கு கொள்வேன் என்பதிலே சந்தேகமில்லை. நற்செய்தி அறிவிப்பது என்பது வெறும் அங்கி போட்டவர்களுக்கோ அருள் தந்தையர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும், இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நம் ஒவ்வொருவருடைய தலைமையான கடமை என்ன என்றால் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். வெறும் வார்த்தைகள் வழியாக அல்ல, என்னுடைய வாழ்க்கை வழியாக நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு நற்செய்தியாக மாற வேண்டும். அப்படி மாறுகின்ற பொழுதுதான் நிச்சயமாக நானும் இந்த மீட்பின் திட்டத்திலே பங்கு கொள்வேன் என்பதிலே சந்தேகமில்லை. இரண்டாவதாக, மீட்பின் திட்டத்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்றால் இந்த பெண்மணி அறிக்கையிட்டதை போன்று, எப்படி அறிந்து அனுபவித்த ஆண்டவரை இந்த பெண்மணி அறிக்கையிட்டதை போன்று நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு வெற்றியிலும் நீ ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிட வேண்டும். நமக்கு தெரியும், ஒரு 2 மாதங்களுக்கு முன்னதாக கடந்த நாட்களில் பெண்களுடைய உலக கோப்பை கிரிக்கெட்டானது நடைபெற்றது. அதிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 134 பந்துகளில் 127 ரன்கள் அடித்த ஜமீமா என்கின்ற ஒரு பெண்மணி. அந்த நாட்களில் எல்லோருடைய வாட்ஸ்அப்பினுடைய ஸ்டேட்டஸை பார்க்கின்ற பொழுது இந்த பெண்மணியை முன்னிலைப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. பாருங்கள், ஏன் இவளும் மீட்பின் திட்டத்திலே பங்கு கொண்டிருக்கின்றார். எப்படி என்றால், ஆண்டவர் இயேசுவை அந்த அரங்கத்திலே ஆடுகளத்திலே அவர் அறிக்கையிடுகின்றார். எப்படி என்றால் பாருங்கள், 127 ரன்களை அடித்து பாராட்டுகள் குவிகின்றன. அனைவருடைய பார்வையும் இவளுக்கு நேராக வருகின்றது. ஒட்டுமொத்த பார்வை இவளுக்கு நேராக வருகின்றது. அந்த நேரத்திலே இந்த பெண்மணி அந்த அரங்கத்திலே அனைவரும் முன்பாகவும் அறிக்கையிடுகின்றாள், எனக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசுவே என்னை இந்த வெற்றிக்கு அழைத்து சென்றாள். அவள் சொன்ன ஒரு இறைவார்த்தை உண்டு, யாருக்காவது தெரியுமா? அவள் அந்த ஆடுகளத்திலே அடிக்கடி சொன்ன ஒரு இறைவார்த்தை உண்டு, தெரியுமா? விடுதலை பயணம் 14வது அதிகாரம் 14வது இறைவசனம். ஆண்டவரே உனக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று என்னுடைய எந்த இறை வார்த்தை தான் எனக்கு இந்த வெற்றியை கொடுத்தது, இறை வார்த்தை தான் எனக்கு ஆற்றலை கொடுத்தது, ஆண்டவர் இயேசு தான் என்னை வழி நடத்தினார் என்று அந்த இடத்திலே இந்த பெண்மணி அனைவர் முன்பாகவும் அறிக்கையிட்ட இந்த பெண்மணியும் நிச்சயமாக இன்று இயேசுவினுடைய மீட்பின் அந்த பட்டியலிலே இந்த பெண்மணியினுடைய பேரும் சேர்க்கப்படுகிறது. அப்படி என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். நானும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு வெற்றியிலும் நான் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிக்கையிடுகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு முன்னிலைப்படுத்தி காட்டுகின்ற பொழுது நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையும் மீட்பின் திட்டத்திலே பங்கு கொள்கின்ற அந்த பட்டியலிலே வரும் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால் அன்பானவர்களை, இப்படிப்பட்ட கொண்டாட்டுகளுக்கும் அப்பாற்பட்டு நான் செய்ய வேண்டும். நான் எந்த அளவிற்கு ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிடுகிறேன் என்பதை நான் உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடனாக நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே மாற முடியும். ஒரு நிமிடம் நாம் அனைவரும் கண்களை மூடுவோம். அன்பு இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த திருவிழா நாட்களிலே ஏராளமான ஆசீர்வாதங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே பொழிந்து கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக இயேசுவே, உமக்கு பெண் சீடர்கள் இருந்ததை போன்று இயேசுவே எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஒவ்வொரு நிலைகளிலும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியிலும் ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிடுவதற்கும் அறிக்கையிட்டு அவ்வாறாக இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்திலே நாங்களும் பங்கு சேருவதற்குமான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். தூய கன்னிமரியாவை இப்பொழுதும் எங்களோடு உடனிருந்து எங்களை வழிநடத்தும். ஆமீன். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.